அஸ்ஸலாமு அலைக்கும் உறவுகளே. இன்னைக்கு நம்ம 1 கிராம் கோல்டுல பட்டை கொலுசு பாக்குறோம் உறவுகளே. பாக்குறதுக்கு அசல் தங்க மாதிரி இருக்கும். இதுக்கு முன்னாடி இதுல 3 லைன் நம்ம சேல்ஸ் பண்ணியிருந்தோம். இன்னைக்கு 4 லைன் வந்திருக்கு. பாக்குறதுக்கு அசல் 916 கோல்டு ஃபினிஷிங் இருக்கும். இந்த ஊக்குல பாருங்க, நம்ம கடையோட சீல், அதாவது ஆல்மார்க் சீல் எப்படி இருக்குமோ அது போலவே நம்ம கடை சீல் வச்சிருக்கோம். யாருக்கெல்லாம் இந்த பட்டை கொலுசு வேணுமோ உடனே எங்களுக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க. இந்தியா முழுவதுமே இலவச டெலிவரி பண்ணி கொடுக்குறோம். இதுல சைஸ் பாத்தீங்கன்னா 9, 9.5, 10, 10.5, இந்த 4 சைஸ் அவைலபிளா இருக்கு. இந்த கொலுசு ரொம்பவும் ஃபாஸ்ட் மூவிங் உறவுகளே. நீங்க போட்டீங்கன்னா தங்க மாதிரியே இருக்கும். நிறைய உறவுகள் ஒண்ணு வாங்கின உறவுகள் நிறைய வாங்கிட்டு போவாங்க. அக்கம் பக்கம் கேட்கறாங்க, எங்க சொந்தக்காரங்க கேட்கறாங்கன்னு சொல்லி நிறைய ரிப்பீட் கஸ்டமர் அதிகம் இந்த கொலுசுக்கு. ஸோ இது டிமாண்ட் கொலுசு. இப்போ ஒரு 100 பேர் அவைலபிளா இருக்கு. யாருக்கெல்லாம் வேணுமோ எங்களுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்க. இந்தியா முழுக்க இலவச டெலிவரி பண்ணி கொடுக்குறோம். ஒரு வருஷம் 2 வருஷம் யூஸ் பண்ணிட்டு இந்த கொலுசை வேண்டான்னு சொல்லி நீங்க எங்க கிட்டயே return பண்ணிடலாம்.
Your device battery is fully charged.
பாதி விலைக்கு நாங்களே ரிட்டனும் எடுத்துக்கிறோம். வாங்க உறவுகளே, உங்கள் Rayya Trends Coimbatore கரும்பு கடை.